Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சூப்பரான டேஸ்டியான வாழைக்காய் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் 2 வாழைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக ரவை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வாழைக்காயில் இருக்க தண்ணியை ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, ஒரு முட்டையை உடச்சி அதை மஞ்சள் கருவை எடுத்துகிட்டு வெள்ளைக்கருவை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாழைக்காயில் முட்டை போட்டு மிக்ஸ் பண்ணுறதால நம்மளுக்கு சூப்பராக ரவை கோட்டிங் நல்லா ஒட்டும். அதுக்காக தான் நம்ம முட்டை சேர்த்துருக்கோம். முட்டை மஞ்சள் கரு இல்லாமல் வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இப்போ ரவையில் இதை டிப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மற்றதையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷத்தை நம்மளை அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் ரவை வாழைக்கால நல்லா ஒட்டி நம்மளுக்கு உதிராமல் இருக்கும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்காக இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை ஃப்ரை பண்ணிக்கலாம். கேஸை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணோன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை வாழைக்காய் ஃப்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வாழைக்காய் ஃப்ரை ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மோர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம பிளேட்டில் எடுத்துடலாம்.
இதே மாதிரி மற்றதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டில் எடுத்துடலாம். சூப்பரான டேஸ்டியான கிறிஸ்பியான வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.